அம்மா, நான் வெளியில கிளம்புறேன், கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்த்துட்டு நான் வந்துடுறேன், நீங்க இருங்க.
ஏம்மா? ஆ, என்ன முகமெல்லாம் அப்படியே பூத்து போய் இருக்குது?
பூத்து இருக்குதா?
ஆ, வெள்ளை வெள்ளையேன்னு பூத்து போய் இருக்குது. மல்லிகைப்பூ பூத்தாப்புல பூத்துருக்குது முகமெல்லாம்.
ஏம்மா, நான் தொட்டியில வச்சிருக்க செடி இன்னும் ஒண்ணு கூட பூக்கவே மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன கிண்டலா? என் மூஞ்சியில பூத்து இருக்குதுங்கிறீங்க, அப்படி என்ன பூ பூத்து இருக்குது நான் கேட்கறேன்.
மல்லிகைப்பூ பூத்துருக்குதாயா, ரோஸும் பூத்துருக்குதாயா? நான் சொன்னேன் அப்படித்தான் இருக்கு உனக்கு. ரோஸு பூத்த மாதிரி இருக்குது முகமெல்லாம் பார்த்தா. நான் சொன்னா நம்புவியா? தெருவில் போவேன், தெருவில் போனேன்னு தெரியும். தெருவில் போ, அப்படியே அந்தட்ட அந்தட்ட பார்க்குற சனமெல்லாம் ஐயோ பப்புன்னு வருது பப்புன்னு வருதுன்னு நல்லா சொல்லிக்கிட்டு சிரிப்பாங்க. நீ வேணா போய் பாரு, அவைய பப்புன்னு வருது பப்புன்னு வருதுன்னு சொல்லிக்கிட்டு சிரிப்பாங்க. போய் ஏன் நிற்கிற? எனக்கு என்ன, ரெண்டு நாய் தெருநாய் ரெண்டு வந்து துரத்தும் பாரு. அப்போ நீ எப்படி ஒளியாருவேன்னு அந்த கண்கொள்ளா காட்சிக்கு நான் பார்க்கணும். போயிட்டு வா, அப்புறம் எங்கே பூத்துருக்குன்னு வந்து சொல்லுவேன் தெரியுமா?
ஏம்மா இருங்க, நான் பாக்குறேன்.
பாரு.
ஏம்மா பவுடர் வந்து திட்டு திட்டா இருக்குதுன்னு சொன்னா தொடச்சுக்க போறேன். மூஞ்சியில பூத்து இருக்குது பூத்து இருக்குதுன்னா உங்களுக்கு என்ன ஒரு இதுன்னு பாக்குறேன்.
இல்லை, நீ அப்படி வர்ற காட்சியில் நாங்கள் பார்க்கணுமா இல்லையா? தெருவில் இருக்கிற தெருநாய் ரெண்டு துரத்தியில் நீ எப்படி வருவேன்னு அதை நான் பார்க்கணுமில்ல. அப்போ தானே நீ இத்தனை நாள் பண்ணினதுக்கு என் மனசு அவ்வளோ சந்தோஷப்படு. இத்தனை நாள் எவ்வளோ வேறு எவத்தாலும் பேசிக்கிட்டு இருக்கிற, அதையெல்லாம் இன்னைக்கு அனுபவிக்கணுமில்ல.
என்ன ஒரு
போயிட்டு வா, அப்படியே போயிட்டு வா, போ.
ஏதோ ஈரத்துல பவுடர் அடிச்சதுக்கு இந்த மாதிரி திட்டு திட்டா வெள்ளை வெள்ளையா தெரியுது. அதுக்கு பூத்து இருக்கு பூத்து இருக்குன்னா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நக்கலு. சரி, நான் போயிட்டு வந்து உங்களை பேசிக்கிறேன்.
எனக்கு நக்கல் இல்லை, போ. தெருநாய் தெருநாய்கிட்ட தப்பிச்சு வா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் தொடச்சுக்கிட்டே நான் போறேன்.
தெருநாய்கிட்ட தப்பிச்சு வந்தீங்கன்னா ஆஸ்பத்திரி போவாது இருந்துக்கலாம். அது வரல எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம்.